ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் சயின்ஸில் அலகு ரெண்டு விசையும் இயக்கமும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருளானது ஆர் ஆரம் கொண்ட வட்டப்பாதையில் இயங்குகிறது. பாதி வட்டம் கடந்த பிறகு அப்பொருளுடைய இடப்பெயர்ச்சி என்னவாக இருக்கும் அப்படின்னா டூ ஆர். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி டூ ஆர். கேள்வி ரெண்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள திசை வேகம் காலம் வரைபடத்திலிருந்து அப்பொருளானது எப்படி போகும் அப்படின்னா சீரான முடுக்கத்தில் பொருள் இயங்குகிறது. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி மூன்று, கீழே உள்ள படங்களில் எப்படமானது இயங்கும் பொருளின் சீரான இயக்கத்தை குறிக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு, ஒரு சிறுவன் குடை இர இராட்டினத்தில் பத்து மீட்டர் பை வினாடி என்ற மாறாத வேகத்தில் சுற்றி வருகிறான். இக்கூற்றிலிருந்து நாம் அறிவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சிறுவனுடைய இயக்கம் முடுக்கப்படாத இயக்கம். நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி ஐந்து, ஒரு பொருளின் சமநிலையை நாம் எவ்வாறு அதிகரிக்கலாம்? ஒரு பொருளின் சமநிலையை ஈர்ப்பு மையத்தின் உயரத்தினை குறைத்தல் மூலமாக அதிகரிக்கலாம். செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, இரு இடங்களுக்கு இடையே உள்ள மிக குறைந்த தூரம் டேஷ் எனப்படும். இரு இடங்களுக்கு இடையே உள்ள மிக குறைந்த தூரம் இடப்பெயர்ச்சி எனப்படும். ஒன்றுக்கான பதில் இடப்பெயர்ச்சி. ரெண்டு, திசைவேகம் மாறுபடும் வீதம் டேஷ் ஆகும். திசைவேகம் மாறுபடும் வீதம் முடுக்கம் ஆகும். ரெண்டுக்கான பதில் முடுக்கம். மூன்று, ஒரு பொருளின் திசைவேகமானது காலத்தினை பொறுத்து அதிகரித்தால் அப்பொருள் டேஷ் முடுக்கத்தினை பெற்றிருக்கிறது என்கிறோம். எந்த முடுக்கம்? நேர் முடுக்கத்தை பெற்றிருக்கிறது என்கிறோம். கேள்வி நான்கு, வேகம் காலம் வரைபடத்தில் சாய்வு டேஷ் மதிப்பினை தருகிறது. என்ன மதிப்பை கொடுக்குது? நேர்முடுக்கம் மற்றும் எதிர்முடுக்கம் மதிப்பை கொடுக்குது. நாலுக்கான பதில் நேர்முடுக்கம் மற்றும் எதிர்முடுக்கம். ஐந்து, ஒரு பொருள் நகர்த்தப்படும் பொழுது டேஷ் சமநிலையில் அதன் ஈர்ப்பு மையத்தின் நிலை மாறுவதில்லை. என்ன பதில் அப்படின்னா ஐந்துக்கான பதில் நடுநிலை. தேர்ட் ரோமன் பொறுத்துக பார்த்துடலாம். இடப்பெயர்ச்சி, இடப்பெயர்ச்சிக்கு மீட்டர். வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம், இதுக்கு வந்து சீரான திசை வேகம். கப்பலின் வேகம் அப்படிங்கிறது நாட்டு. ஒழுங்கான பொருட்களுடைய ஈர்ப்பு மையம் அப்படிங்கிறது வடிவியல் மையம். அடுத்து சமநிலை, இதுக்கான பதில் அகலமான அடிப்பரப்பு. அடுத்து ஒப்புமை தருக பார்த்துடலாம். திசை வேகம் மீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். திசை வேகத்துக்கு மீட்டர் வினாடி, முடுக்கத்துக்கு என்ன பேர் அப்படின்னா மீட்டர் பை வினாடி ஸ்கொயர்.
ரெண்டாவது, அளவுகோலில் நீளம் மீட்டர் அப்படின்னா வானூர்தியுடைய வேகம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது நாற்று. மூன்றாவது, இடப்பெயர்ச்சி காலம் அப்படின்னா இடப்பெயர்ச்சியுடைய காலத்தை திசை வேகம் அப்படின்னா தொலைவு, காலத்துக்கு என்ன பேர் அப்படின்னா வேகம். இதோட விசையும் இயக்கமும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.